பாமக தலைவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியிருக்காரு, யாரை வந்து சந்திச்சார்?
அவருக்கு வேற வேலை இல்லை, அதனால டெய்லி ஒரு அறிக்கை கொடுத்துட்டு இருப்பாரு. அதுக்கெல்லாம் பதில் சொல்ல அவசியமே இல்லை. ஓகே,
இந்த வீடியோவை காட்டி தான் முதலமைச்சர் அவர்கள் ராமதாஸ் அவர்களை கொச்சையாக பேசிட்டாரு, வேலை வெட்டி இல்லைன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி பாஜக கூட்டணி கட்சியினர் கண்டனங்களை தெரிவிச்சுட்டு வராங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அதானி குறித்த கேள்வியை கேட்டதுனால தான் முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல முடியாம இப்படி ஓடுறாரு அப்படின்னு சொல்லி பாஜகவினர் எழுதுவதை நம்மளால பார்க்க முடியுது. உண்மையிலேயே அதானி குறித்த கேள்விக்கு தான் முதலமைச்சர் அவர்கள் இப்படி பதில் சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல.
துறையினுடைய அமைச்சரே சொல்லியிருக்காரு, நீங்க ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க அதை.
இதற்கு முன்பே ஒரு நிருபர் அதானி குறித்து கேள்வி கேட்கும் போது சம்பந்தப்பட்ட அமைச்சர் இது குறித்து விளக்கம் அளித்து விட்டார் என்பது முதலமைச்சர் அவர்கள் சொல்லக்கூடியது மிக தெளிவாக இருக்கும். ஆனால் ஒரு சில மீடியாக்கள் இதை கட் பண்ணி ராமதாஸ் அவர்கள் கேள்வி கேட்டதை மட்டும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் ஃபுல்லாக பேசினதை ஒரு சில மீடியாக்கள் வெளியிட்டிருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்போ அதானி குறித்த கேள்விக்கு முதலமைச்சர் அவர்கள் இப்படி பதில் சொல்லல அப்படின்றது தெரிஞ்சிருச்சா? சரி, ராமதாஸ் அவர்களை ஏன் இப்படி சொல்லணும், வேலை வெட்டி இல்லைன்னு ஏன் சொல்லணும் அப்படின்னு சொல்லி சில குற்றச்சாட்டுகளை வைக்க முடியாத பார்க்க முடியுது. குறிப்பாக anbumani ராமதாஸா இருக்கட்டும், tamilisai சவுந்தரராஜனா இருக்கட்டும், அண்ணாமலையா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. என்னங்க அவர் மூத்த அரசியல்வாதி இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லி. ஆனா ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சு பாருங்களேன், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அது ராமதாஸா இருக்கட்டும், அன்புமணியா இருக்கட்டும், அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த அறிக்கையா இருக்கட்டும், பதிலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே ரொம்பவுமே மரியாதையாக டாக்டர் ராமதாஸ், டாக்டர் ஐயா ராமதாஸ் அப்படின்லாம் வருவதை நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஏன் இப்போ இப்படியான ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினார் அப்படின்னா அதற்கு காரணம் இந்த வீடியோவாக தான் இருக்கும்.
உங்க அப்பாவும் விட்டு சொத்தியா நாங்க கேட்கிறோம் 10.5. இது எங்க நாடு, எங்க பூமி, எங்களால் வளர்ந்தது, எங்க மண்ணு. உனக்கு இங்க என்ன வேலை? உன்கிட்ட போய் நான் 10.5 நான் கேட்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு. உன்னை போய் கோட்டையில நான் சந்திக்கணுமா? எனக்கு அவமானமா இருக்கு.
இந்த வீடியோவில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மிக மோசமாக ஒருமையில ராமதாஸ் அவர்கள் பேசுவதை பார்க்க முடியுது. வெறுமன ஒருமையில மட்டும் பேசல, சாதி ரீதியான கண்ணோட்டத்திலையுமே முதலமைச்சர் அவர்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலையிலுமே ராமதாஸ் அவர்கள் செய்வார். அதாவது நீ எல்லாம் ஒரு ஆளு, நீ எல்லாம் கோட்டையில் இருப்ப, உன்னையெல்லாம் நான் வந்து பார்க்கணுமா, எனக்கு அவமானமா இருக்கு அப்படின்னு சொல்லுவதே முதலமைச்சர் அவர்கள் மீது வைத்த சாதிய கண்ணோட்டத்தினான வக்கிர பார்வை தான். அப்போ இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் ராமதாஸுக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொன்னதை ஒரு வயசான அரசியல்வாதியை இப்படி பேசலாமா, ஒரு மூத்த அரசியல்வாதி இப்படி பேசலாமான்னு சொல்லக்கூடிய இதே anbumani ராமதாசும் tamilisaiயும் அண்ணாமலையும் முதலமைச்சர் அவர்களை போய் இப்படி இழிவா பேசலாமா, சாதிய கண்ணோட்டத்தில் பேசலாமா, ஒருமையில பேசலாமா அப்படின்னு சொல்லி அன்னைக்கு ராமதாஸை கண்டனம் தெரிவிச்சாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா யாருமே ஒரு வார்த்தை கூட பேசல. அப்போ முதலமைச்சர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமதாசுடைய பாணியிலேயே அவருக்கு பதிலடியை கொடுத்திருக்காரு அப்படின்றதான் என்னுடைய பார்வையா இருக்கு. சரி, இப்ப பிரச்சனை என்ன? முதலமைச்சர் அவர்கள் ராமதாஸை தரக்குறைவா பேசிவிட்டார் என்பதா? கிடையாது. ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கைக்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்லல, பதில் சொல்லும் போது இப்படி சொல்லிவிட்டார் என்பதுதானே. அப்ப ராமதாசுடைய அறிக்கை தானே இங்க பிரச்சனை. அந்த அறிக்கையை வச்சு ராமதாஸை இப்ப நம்ம அம்பலப்படுத்தலாம். ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையை காமிக்கிறேன் பாருங்க. இதுல வழக்கு ஆவணத்தின் 50வது பத்தியில் ஜூலை 2021 முதல் பிப்ரவரி 2022 வரையிலான காலத்தில் இந்திய அரசு அதிகாரிகளுக்கு கையூட்டு வழங்குவதாக அளிக்கப்பட்ட வாக்குறுதியின் அடிப்படையில் ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, சத்தீஸ்கர், ஆந்திரம் ஆகிய மாநிலங்களின் மின்சார வாரியங்கள் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்திடமிருந்து உற்பத்தியுடன் இணைந்த திட்டத்தின்படி சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தங்களை செய்து கொண்டிருக்கின்றன. இவற்றில் ஆந்திர மின்சார வாரியத்திற்கு 7 ஜிகாவாட் சூரிய ஒளி மின்சாரம் வழங்குவதற்காக ஒப்பந்தத்தை பெறுவதற்காக அம்மாநில மின்வாரிய அதிகாரிக்கு ரூபாய் 1750 கோடி கையூட்டு வழங்கப்பட்டதாக கூறப்பட்டிருக்கிறது. நல்லா கவனிச்சுக்கோங்க, மொத்த லஞ்சமாக அதானி கொடுத்தது 2029 கோடி. இதில் 1750 கோடி லஞ்சம் மட்டும் ஆந்திராவுடைய அதிகாரிக்கு கொடுக்கப்பட்டதாக அமெரிக்காவுடைய கோர்ட் தங்களுடைய அந்த ஜட்ஜ்மெண்ட்லையும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ராமதாஸ் அவர்களும் தன்னுடைய அறிக்கையிலும் அதை குறிப்பிட்டிருக்கிறார். இது நல்லா கவனிச்சுக்கோங்க. தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் அதிகாரிகளுக்கு எவ்வளவு கையூட்டு கொடுக்கப்பட்டது என்பது குறித்த விவரம் அதில் இடம்பெறவில்லை. நல்லா கவனிச்சுக்கோங்க. யூஎஸ் கோர்ட்டு மிக தெளிவாக ஆந்திர அதிகாரிக்கு எவ்வளவு ரூபாய் கொடுக்கப்பட்டது, என்ன தேதியில் கொடுக்கப்பட்டது, யாருக்கு கொடுக்கப்பட்டது உள்ளிட்ட எல்லா தகவலுமே யூஎஸ் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் காப்பியில் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு அரசு நிர்வாகிகளுக்கு என்ன கொடுத்தோம் அப்படின்றது அந்த அறிக்கையிலே இல்லை என்பதை ராமதாஸ் அவர்களை ஒப்புக்கொண்டார். ஆனால் அவர் என்ன சொல்றார் கூடுதலாக, என்றாலும் கூட கையூட்டு பெற்றதில் தொடர்புடைய நிறுவனங்கள் பட்டியல் தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் பெயரும் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டுமின்றி கையூட்டு வழங்கப்பட்டதாக அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள காலகட்டத்தில் தான், அதாவது 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் தேதி, தேதி ஞாபகம் வச்சுக்கோங்க, 2021 செப்டம்பர் 16ஆம் தேதி 1000 மெகாவாட் சூரிய ஒளி மின்சாரத்தை இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் வாயிலாக, நல்லா கவனிங்க, அதானி நிறுவனத்தோட இல்லை, இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகத்தின் வாயிலாக வாங்குவதற்கான ஒப்பந்தத்தில் தமிழ்நாடு மின் வாரியமும் இந்திய சூரிய ஒளி மின் உற்பத்தி கழகமும் கையெழுத்திட்டுள்ளன. ஆக ராமதாஸ் அவர்களுடைய அறிக்கைப்படியே அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டது 2 பேர். ஒருத்தர் யார் அப்படின்னா SECI, solar energy corporation of India என்ற ஒன்றிய அரசுடைய நிறுவனமும் தமிழ்நாடுடைய மின் வாரியம், இந்த 2 பேர் மட்டும்தான் அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுக்கிறாங்க. அதானி என்பவர் கிடையாது. இதை ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலே மிக தெளிவாக இருக்கு. சரி, அந்த தேதி ஞாபகம் சொன்ன தெரியுமா, அது எதற்கு அப்படின்னா ராமதாஸ் அவர்கள் இந்த ஒப்பந்தம் போட்டதாக எப்ப சொல்றாரு, 2021ஆம் ஆண்டு செப்டம்பர் 16ஆம் தேதி. ஆனா இதே அறிக்கையில ராமதாஸ் அவர்கள் அதானி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இல்லத்துக்கே போய் சந்திச்சது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அந்த மாதம் என்ன அப்படின்னா இந்த வருடம் 2024 ஜூலை மாதம். நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, ஒப்பந்தம் போட்டது 2021 அப்படின்னா 3 வருஷத்துக்கு அப்புறம் அதானி முதலமைச்சர் அவர்கள் சந்திச்சதாக சொல்வதையும், அப்படி சந்திப்பு நடந்திருந்தாலும் கூட அந்த சந்திப்பை இந்த ஒப்பந்தத்தோடு முடிச்சு போட்டு கேள்வி கேட்பதும் முன்னுக்கு பின் முரணா இல்லையா? யாராவது ஒப்பந்தம் போட்டு 3 வருஷத்துக்கு அப்புறம் வந்து டீலிங் பேசுவாங்களா? அப்ப இங்க ராமதாஸ் அவர்கள் அறிக்கையிலேயே அவர் வைத்த அந்த வாதமே அடிபட்டு போகுது. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, அதானியும் முதலமைச்சர் அவர்களும் சந்திச்சதாக சொல்லக்கூடிய விஷயத்தை உறுதியாக பரப்புறாங்க. ராமதாஸ் அவர்களுமே அதை தான் சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா savukku shankar தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, பாருங்க UNIA உறுதிப்படுத்தியிருக்கு முதலமைச்சர் அவர்களும் அதானியும் சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த செய்தியோடைய அந்த புகைப்படத்தை வந்து வெளியிட்டிருக்கிறாரு. ஆனா UNI அப்படின்னா ஏதோ யுனைடெட் நேஷன் போல நம்ம கருதணும் அப்படின்றக்காண்டி தான் மொட்டையாக UNIன்னு போட்டிருக்கிறாரு நம்ம savukku shankar. ஆனா உண்மையிலே UNI அப்படின்றது என்ன அப்படின்னா யுனைடெட் நியூஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒரு நியூஸ் ஏஜென்சி தான். இந்த ஏஜென்சியை போலவே சில மீடியாக்கள் அதானி முதலமைச்சர் அவர்களுடைய இல்லத்துக்கு போய் சந்திச்சதாக செய்திகளை போட்டிருக்கிறாங்க. ஆனால் எந்த செய்தியுமே உறுதியாக சந்தித்தார் அப்படின்ற செய்தியே இல்லை. மிக குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சொல்லப்படுகிறது, அவங்க போயிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. அன்னைக்கு இரவே ஹோட்டலில் டின்னரை முடிச்சுட்டு அதானி அவர்கள் ஃப்ளைட் ஏறி போயிட்டார் அப்படின்ற தகவலை எல்லாம் எல்லா மீடியாக்களும் வெளியிட்டிருக்காங்க. தவிர முதலமைச்சருடைய இல்லத்தில் அதானி சந்திச்சார் அப்படின்ற உறுதியான தகவலை எந்த மீடியாவும் வெளியிடவே இல்லை. ஆனால் இப்படியெல்லாம் நம்ம சிந்திக்கணும் அப்படின்றக்காண்டி தான் UNI அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சேனலை போல ஒரு மிகப்பெரிய வெளிநாட்டு நியூஸ் ஏஜென்சி வெளியிட்டதை போல நம்ப வைப்பதற்காக இப்படியான வார்த்தை ஜாலங்கள் பயன்படுத்தப்படுது. சரி, உண்மையிலேயே அதானி நிறுவனம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுவதற்காக தமிழ்நாடு அரசுடைய நிறுவன அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா அதற்கு senthil balaji அவர்கள், சம்பந்தப்பட்ட துறை அமைச்சரான senthil balaji அவர்களே மிக தெளிவான பதிலை கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் மிக தெளிவாக என்ன சொல்றாரு,
தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை அதானி நிறுவனத்தோடு எந்த விதமான வணிக ரீதியிலான தொடர்புகளும் கடந்த 3 ஆண்டுகளாக இல்லை. அதை முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். வணிக ரீதியான தொடர்புகள் எந்த வகையிலும் தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்திற்கும் இல்லை. தமிழ்நாடு மின்சார வாரியத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று தமிழ்நாட்டினுடைய மின் தேவையை கருத்திலே கொண்டு மத்திய மின்சாரத்துறையோடு இருக்கக்கூடிய அந்த அமைப்புகளோடு 1500 மெகாவாட் மின்சாரம் கொள்முதல் செய்வதற்கான ஒப்பந்தங்கள் செய்யப்பட்டன. அந்த நிறுவனத்தோடு தான் தமிழ்நாடு மின்சார வாரியம் புரிந்துணர்வை செய்திருக்கின்றன. குறிப்பாக Solar Energy Corporation of India Limited, இது மத்திய அரசினுடைய நிறுவனம்.
எங்களுடைய ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 3 ஆண்டுகளாக அதானியோட எந்த ஒரு தொழில் ஒப்பந்தமும் மின்சார வாரியம் செய்யவே இல்லை. எங்களுக்கும் அவங்களுக்கு எந்த பிஸ்னஸ் டீலிங்கும் இல்லை. நாங்கள் ஒப்பந்தம் போட்டது ஒன்றிய அரசுடைய SECI அப்படின்ற நிறுவனத்தோட மட்டும்தான் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக சொல்றாரு.
சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சிகளாக இருக்கட்டும், அல்லது தொலைக்காட்சியில் நீங்கள் வந்து யூடியூப்லேயா இருக்கட்டும், அல்லது ஃபேஸ்புக்லேயா இருக்கட்டும் போடக்கூடிய கார்டு, உங்களுடைய செய்தி நிறுவனங்கள் போடக்கூடிய கார்டுகள் கூட அந்த ஒரு சிலர் அந்த கார்டுகளை போட்டிருக்காங்க. அதை முதல்ல தெளிவுபடுத்திங்க.
எந்த விதமான தமிழ்நாடு மின்சார வாரியத்திற்கும் அதானி நிறுவனத்துக்கும், அதானி நிறுவனத்தின் மீது சொல்லப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டுகள், அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு எந்த தொடர்பும் இல்லை. அது முதல்ல தெளிவுபடுத்திங்க. அது ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னிடத்துல கேட்கலாம், இல்லை இன்னும் சந்தேகம் இருந்தால் எங்கள் அதிகாரிகிட்ட கேட்கலாம், சிஎம்டிகிட்ட கேட்கலாம், செக்ரட்டரிகிட்ட கேட்கலாம். அதனால் அரசாங்கம் இதை தெளிவுபடுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
இன்னொரு விஷயத்தையும் மிக தெளிவாக senthil balaji பயன்படுத்துகிறார். என்ன அப்படின்னா, நீங்கள் இது குறித்து உங்களுக்கு எந்த சந்தேகம் வந்தாலும் சரி என்ன வந்து கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். என்கிட்ட இல்லையா துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்காங்க, அவங்கள்ட்ட கேளுங்க, எந்த விளக்கமாக இருந்தாலும் அவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வெளிப்படைத்தன்மையோட senthil balaji அவர்கள் சொல்வதை நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இதே வெளிப்படைத்தன்மை அதானியிடம் கையூட்டு பெற்றதாக சொல்லப்படக்கூடிய மற்ற மாநிலங்களில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. குறிப்பாக ஆந்திரா மாநிலம். இன்னைக்கு ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருப்பது யாரு? சந்திரபாபு நாயுடு தான். பாஜகவோட கூட்டணியில தான் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அங்கே ஆட்சியை அமைச்சிருக்கிறாரு. அந்த சந்திரபாபு நாயுடு இது குறித்து என்ன ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டால் ஒன்றுமே இல்லை. அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, திருப்பதி லட்டு எவ்வளவு பெரிய சென்சேஷனலான ஒரு இஷ்யூ. அந்த இஷ்யூலேயே பாருங்க, முதலமைச்சர் வந்து ஒரு கிறிஸ்தவர், அவர் ஜெகன்மோகன் ரெட்டி, அதனால தான் லட்டு விஷயத்தில் இப்படியான மோசமாக கலப்படம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அறிக்கையை வெளிப்படையாக தானே முன் வந்து பிரஸ் மீட்லாம் வந்து வச்சார்ல. எவ்வளவு பெரிய சர்ச்சையாச்சு, எவ்வளவு கோடி பக்தர்களுடைய உணர்வுகளை அது பாதிச்சிச்சு. இப்படியான விஷயத்தை எல்லாம் தைரியமாக சொல்லக்கூடிய நாயுடு அவர்கள் லட்டு மாதிரி 1750 கோடி ரூபாய் லஞ்சத்தை ஜெகன்மோகன் ரெட்டி அரசு வாங்கியிருக்கு அப்படின்னா சும்மா விடுவாரா? நிலத்தை ஆக்கிரமிச்சார் அப்படின்றக்காண்டியே ஜெகன்மோகன் ரெட்டியோட பங்களாவெல்லாம் போய் புல்டோசர் வச்சு இடிச்ச இதே நாயுடு இந்த மேட்டர் கையில் எடுத்து உடனடியாக ஜெகன்மோகன் ரெட்டிக்கு எதிராக ஒரு விசாரணை கமிஷனோ அல்லது அரெஸ்டோ ஏதாவது பண்ணாரான்னு கேட்டால் ஒன்று கூட இல்லை. ஆனால் என்ன தெரியுமா சொல்லியிருக்கிறாரு? எங்களுக்கு மின்சாரம் தேவை, அதனால அதானியோடைய ஒப்பந்தத்தை நாங்கள் ரத்து பண்ண போறதில்லை அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருக்கிறார். அப்போ நாயுடு அவர்களைப் போல அதானியை வந்து ஏதாவது சொல்லிட்டோம் அப்படின்னா modi கோச்சுக்குறார் அப்படின்ற பயத்தில் தமிழ்நாடு அரசு மௌனம் காத்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் எவ்வளவு கேள்வி வேணாலும் ஏன்ட்ட கேளுங்க, ஏன்ட்ட இல்லாட்டி அதிகாரிகள்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக தைரியமாக சொல்லுகிறார். அப்படி இருக்கும்போது ஒரு குற்றம் செஞ்ச ஒருவரால் எப்படி இப்படியான வெளிப்படையான கருத்துக்களை வெளியிட முடியும் அப்படின்றதான் நாம வைக்கக்கூடிய கேள்வியா இருக்கு. சரிங்க, ramadoss அவர்களும் பாஜக கூட்டணியும் வைக்கக்கூடிய அந்த கருத்தின் அடிப்படையிலேயே அதானியும் ஸ்டாலினும் அவர்களும் ரகசியமாக சந்திச்சிட்டாங்க. அதானி அவர்கள் ஆந்திராவுக்கு லஞ்சம் கொடுத்தது மாதிரி ஒரு 10 கோடியோ 20 கோடியோ தமிழ்நாடு மின்வாரிய வாரியத்துக்கும் லஞ்சம் கொடுத்துட்டாருன்னே வச்சுக்கோங்களேன். இவ்வளவு பெரிய தொகை பணப்பரிமாற்றம் ஆயிருக்குல்ல, சட்ட விரோதமாக தானே பணப்பரிமாற்றம் நடந்திருக்கு. அப்ப சட்டவிரோதமாக பணப்பரிமாற்றம் ஆகுதுன்னா இடி தானே இதை விசாரிச்சிருக்கணும். இடி ஏன் வரவே இல்லை? modi அவர்கள் எதற்கெடுத்தாலும் இடியை விட்டு எதிர்கட்சிகளை கைது பண்றவர் தானே. ஏன் senthil balaji அவர்களையே அதிமுக ஆட்சி காலத்தில் போடப்பட்ட வழக்கை வச்சு தானே இடி கைது பண்ணி சிறையில் அடைச்சாங்க. அவர் சிறையில் இருக்கும் போதே இந்த ஒப்பந்தத்திலையும் லஞ்சம் வாங்கிட்டாருன்ற கேஸையும் இடி பயன்படுத்தி இவரை சிறையில் வந்து இன்னும் அடைச்சிருக்கலாமே, இவருக்கு ஜாமீன் கிடைக்க விடாம தடுத்திருக்கலாமே, ஏன் பண்ணல? senthil balaji தானே இதற்கும் அமைச்சராக இருக்காரு. இத்தனைக்கும் தலைமைச் செயலகத்தெல்லாம் நீங்க ரைடு விட்டீங்களே, அப்போ கூட உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் கிடைக்கலையா? அப்போ இங்க லஞ்சம் வாங்கிட்டாங்க, ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இடியை modi ஏன் ஏவல அப்படின்றது முதல் கேள்வி. இப்ப சில பேர் கூட கேள்வி கேட்கலாம், அதானி எடுத்து modi பேசுவாரா, அதனாலதான் பேச மாட்டாரு அப்படின்ற விஷயத்த சொல்லலாம். ஆனா அதானியும் அம்பானியும் rahul gandhi க்கு பணம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தெலுங்கானாவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பேசினவர் தானே இந்த modi.
इस चुनाव में ये अंबानी अडानी से कितना माल उठाया है, काले धन के कितने बोरे भर करके रुपये मारे हैं, क्या टेम्पो भर करके नोटे congress के लिए पहुंची है क्या? क्या सौदा हुआ है? आपने रातों रात अंबानी अडानी इनको गाली देना बंद कर दिया। जरूर दाल में कुछ काला है।
அப்படியாவது முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலினை அதானி போய் சந்திச்சாரு, முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலினுக்கும் செந்தில் பாலாஜிக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் அதானி லஞ்சம் கொடுத்து தான் இந்த ஒப்பந்தமே போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு இடத்துல மோடியாவது தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்தினாரா கேட்டா அதுவும் இல்லை. சரி, இன்னைக்கு வந்து முதலமைச்சர் அவர்கள் ஸ்டாலினை என்னங்க தமிழ்நாடு அரசுடைய பேரும் அடிபடுது, நீங்க என்னங்க லஞ்சம் வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய இதே ramadoss அந்த அறிக்கையில ஏதாவது ஒரு இடத்துல ஏங்க இடி ரைடு விடலை, ஏன் modi நீங்க இதை பத்தி பேசல, நீங்க தான் திமுகவை பழி வாங்குவீங்களே, உடனடியாக அவங்கள ஜெயிலில் அடைச்சிருக்கலாமே, ரைடு விட்டுருக்கலாமேன்ற ஒற்றை கேள்வியை கூட அந்த அறிக்கையில ஏன் கேட்கல? ஏன்னா ramadoss சொல்வதை போல அப்படி எதுவும் நடக்கல. ramadoss அவர்கள் மோடிக்கு விசுவாசம் காட்டதான் இப்படியான அறிக்கையை விட்டுருக்கிறாரு. இன்னைக்கு அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறதுனால, ஆட்சியில் இருக்கிறதுனால ஆணவத்தில் இப்படி பதில் சொல்றீங்களான்னு கேட்கிறாங்களே இந்த tamilisai. மணிப்பூருக்கு போங்க போங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த இந்தியாவும் பிரதமர் மோடியை பார்த்து கேட்குறாங்களா இல்லையா? மணிப்பூர் பற்றி வாய் திறங்கன்னு சொல்லி எவ்வளவோ முறை கேட்டாங்க. 80 நாட்களுக்கு மேலாக மணிப்பூர் பற்றி வாய் திறக்காதனால நாடாளுமன்றத்தில் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்தாது பிரதமர் அங்கே பேசியாகணும், அப்படி பேசினாவாது மணிப்பூரை பற்றி பேசுவார் அப்படின்ற அடிப்படையில் ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அப்பயாவது மணிப்பூரை பற்றி பேசுவாரான்னு சொல்லி கேட்டால் எதிர்கட்சி நொந்து போய் ஒரு மணி நேரத்துக்கு மேலே காத்திருந்து வெளிநடப்பு பண்ண பிறகுதான் மணிப்பூர்ன்ற வார்த்தையே modi பயன்படுத்தினார். அப்போது மணிப்பூர்ன்ற வார்த்தையை modi பயன்படுத்துவாதது ஆட்சி அதிகாரத்தில் ஆணவத்தை தான் காட்டுது அப்படின்னு சொல்லி tamilisai அவர்கள் சொல்லுவாரா? இன்னொரு பக்கம் நம்ம அண்ணாமலை திமுகவுடைய ரெட்ட முகத்தை அம்பலப்படுத்திட்டா திமுகவினர் இப்படி தான் பண்ணுவாங்க, முதலமைச்சரும் இப்படி தான் பண்றாரு அப்படின்ற ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறாரு. யாருக்குங்க ரெட்ட முகம்? டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக senthil balaji இருக்கும்போது லஞ்சம் வாங்கிட்டாருன்னு சொல்லி அந்த வழக்கை தூசி தட்டி ஈடி கைது பண்ணுது.
தொக்காக மின்சார வாரியம் லஞ்சம் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சொல்றீங்கல்ல, அதே இடி வச்சு ரைடு விட்டு அதே செந்தில் பாலாஜியை நீங்க இன்னொரு கைது பண்ணிருக்கலாமே, ஏன் கைது பண்ணல? அப்ப அதானினா நீங்க கைது பண்ண மாட்டீங்க, மற்ற வழக்குனா கைது பண்ணுவீங்க. அப்ப இங்க இரட்டை முகம் இருப்பது யாருக்கு? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கா மோடிக்கா? பதில் இருக்கா அண்ணாமலை? சிம்பிளான ஒரு விஷயம் தாங்க. அமெரிக்காவில் அதானிக்கு எதிராக வழக்கு தொடர்ந்த வாதாடிய செக்யூரிட்டி எக்ஸ்சேஞ்ச் கமிஷன், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மார்க்கெட் ரெகுலேட்டர், இவங்க வைத்த வாதம் படி பார்த்தீங்கன்னா அதானி அவர்கள் நேரடியாக முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டியை சந்திச்சு தான் இப்படியான லஞ்சத்தை கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அதே போல ஒடிசாவையும் சொல்றாங்க. ஆனா எந்த இடத்துலையுமே தமிழ்நாடு அரசு இப்படியான லஞ்சத்தை வாங்கிட்டதாக சொல்லவே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த FBI சாதாரணமாக அதானியை இந்த விஷயத்துல பிடிக்கல. அதானியோட தம்பியோடைய வாட்ஸ்அப் கால் போட்டோஸ், அதானியோட நிறுவனத்தில் இருக்கக்கூடிய அவங்க பயன்படுத்திய அந்த வாட்ஸ்அப் காலாக இருக்கட்டும், மெசேஜாக இருக்கட்டும், பவர் பாயிண்டாக இருக்கட்டும், எக்ஸலாக இருக்கட்டும், எல்லா விஷயத்தையுமே தோண்டி துருவி தான் ஆதாரப்பூர்வமாக அதானியை அதை சிக்க வச்சிருக்கிறாங்க. அப்படி எல்லா விஷயத்தையும் சொன்ன அந்த FBI, அந்த விசாரணை ஏஜென்சி கூட ஆந்திராவுக்கு இவ்வளவு தொகையில் லஞ்சம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்றாங்களே தவிர தமிழ்நாட்டுக்கும் லஞ்சம் வாங்கியிருக்காங்க, இவ்வளவு தொகை கொடுக்கப்பட்டது, இவருக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட அவங்க பயன்படுத்தவே இல்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆந்திராவுக்கு இது மாதிரி லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க, இந்த ஆந்திராவுக்கு போட்ட ஒப்பந்தம் மாதிரி தான் ஒடிசாவுக்கும் சத்தீஸ்கருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க அப்படின்றதான் இருக்கே தவிர தமிழ்நாடு அரசுக்கும் இவ்வளவு தொகை லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்ற வார்த்தை அதில் இடம்பெறவே இல்லை. என்னடா அதானியுடைய இந்த பிடிவாரண்ட் என்பது மகாராஷ்டிரா தேர்தலுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி வராம தேர்தல் முடிந்த பிறகு வருதே அப்படின்ற சந்தேகத்தை பொதுமக்கள் எல்லோரும் எழுப்பினாங்க. இன்னைக்கு அந்த சந்தேகத்தை உறுதிப்படுத்தும் விதமாக மிக தெளிவாக யாரெல்லாம் எதிர்க்கட்சியாக இருக்காங்களோ அந்த மாநிலத்தில் மட்டும் அதானி ஒப்பந்தம் போட்டதாக அமெரிக்க கோர்ட் பிடிவாரம் பிரிப்பதும் அதை வச்சு இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதை பார்க்கும்போது இதில் ஏதோ ஒரு சதி இருப்பதாக தான் நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ அறிக்கையை விட்ட ராமதாஸுக்கு நாம் வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, SECI நிறுவனம், அந்த நிறுவனம் ஏன் அதானிக்கு இவ்வளவு பெரிய சோலார் பவருடைய கொள்முதல் பண்ணுவதை ஒப்பந்தம் போட்டாங்க? 2019ஆம் ஆண்டு தான் இப்படியான ஒப்பந்தத்தை மேற்கொள்ளலாம் அப்படின்ற முடிவுக்கே வர்றாங்க. ஒரே வருடத்தில் அதானிக்கு இந்த ஒப்பந்தத்தை தூக்கி கொடுத்தது ஏன் அப்படின்னு சொல்லி முதல் கேள்வியை கேட்டிருக்கிறோம். கஸ்டமரே இல்லாமல் SECI எதற்காக அதானி கிட்ட ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்ற ரெண்டாவது கேள்வியை கேட்டிருக்கணும். சரி, இப்படி தான் லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்க நீதிமன்றமே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி வைத்து கொண்டாலும் கூட ஏன் ஈடியை விட்டு இதெல்லாம் விசாரிக்கலை? நாம தானே இதை முதல்ல கண்டுபிடிச்சிருக்கணும். ஏன் அமெரிக்கா கோர்ட் கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்திய அரசு என்ன செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அதையும் மூணாவது கேள்வியா கேட்டிருக்கணும். எதிர்கட்சிகளை ஃபுல்லா ரைடு விட்டு அவங்கள மிரட்டக்கூடிய வேலையை செய்யக்கூடிய பாஜக அரசு எதற்காக ஸ்டாலினுக்கு இவ்வளவு பெரிய தொக்கு அவர் மேட்டர் கிடைச்சிருக்கு, ஸ்டாலின் வீட்டில் ஏன் ரைடு விடலை, சபரீசன் வீட்டில் ஏன் ரைடு விடலை, senthil balaji வீட்டில் ஏன் ரைடு விடலை அப்படின்னு சொல்லி இடி ரைடு ஏன் வரவில்லை, இடி ஏன் சட்டவிரோத பண பரிமாற்றத்தை கண்டுபிடிக்கல அப்படின்ற நான்காவது கேள்வியை கேட்டிருக்கணும். சரி, இப்ப அதானி தான் லஞ்சம் கொடுத்துட்டாரு, அதானிக்கு தான் இப்படி கான்ட்ராக்ட் வந்துருச்சு, உடனடியாக SECI அதானியோட போட்ட ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அஞ்சாவது கேள்வியை ஒன்றிய அரசை பார்த்து கேட்டிருக்கணும். சரி, அமெரிக்காவில் இந்த வழக்கு நடக்குது, அவங்களுக்கு பிடிவாரன் போடுறாங்க, அதே போல நம்மளுடைய ஒன்றிய அரசும் ஒரு விசாரணை ஏஜென்சியை வச்சு அதானி அவர்களை விசாரிக்கணும். அதானி அவர்களை விசாரிப்பதன் மூலமாக இந்த யாரெல்லாம் லஞ்சம் வாங்கினான்ற ஒரு பட்டியல் தெரிஞ்சிரும்ல, உடனடியாக ஒரு விசாரணை கமிஷன் அமைங்க அப்படின்னு சொல்லி ஒன்றிய அரசை நோக்கி ஆறாவது கேள்வியை கேட்டிருக்கணும். ஆனா இதை எதையுமே ராமதாஸ் கேட்கல. ஏன் கேட்கல? ஏன்னா modi அவர்களுக்கு ராமதாஸ் அவர்கள் விசுவாசம் காட்டுறாரு. அப்போ ராமதாஸ் அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையை வச்சு அவர் வைத்த குற்றச்சாட்டு என்பது போலியானது அப்படின்றத நம்ம சொல்லியிருக்கோம். அதே போல ராமதாஸ் அவர்கள் ஒருமையில முதலமைச்சர் அவர்களை பேசிய போது வாய் திறக்காத இந்த பாஜக கூட்டணி இப்ப முதலமைச்சர் அவர்கள் சொல்வதை பார்த்து வாய் திறப்பதையும் நாம் அம்பலப்படுத்தியிருக்கோம். ஏன் முதலமைச்சர் அவர்கள் இப்படி சொல்றாரு? சம்பந்தமே இல்லாம ஒருத்தர் வந்து எங்க வீட்டுக்கு வந்தாரு அப்படின்னு சொன்னா யாருங்க ஏத்துக்கிற முடியும்? ஒரு நியாயமான குற்றச்சாட்டை வைங்க, ஒரு சந்தேகத்தை கேள்வி கேட்குங்க, அதுக்கு தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுக்கும். இது வரைக்கும் அண்ணாமலை கக்கிய பொய்க்கெல்லாம் தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுத்து தான் செஞ்சிருக்கிறாங்க. அதே போல ஒரு விளக்கத்தை கேளுங்க, தமிழ்நாடு அரசு விளக்கம் கொடுப்பாங்க. அதை விட்டுட்டு அதானி உங்க வீட்டில் சந்திச்சிங்க அப்படின்னு சொல்லி உண்மைக்கு புறம்பான அல்லது ஒப்பந்தம் போட்டு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சந்திப்பு நடந்ததாக சொல்லி அதை வந்து முடிச்சு போட்டு கேட்பதெல்லாம் யாருமே ஏற்றுக்கிற மாட்டாங்க. எல்லோரும் இப்படிதான் சொல்லுவாங்க. இறுதியாக ராமதாஸுக்கு ஒரே ஒரு கேள்வி வைக்கிறேன். இதே மாதிரி தான் திமுகவுடைய அலுவலகம் இருக்கக்கூடிய அறிவாலயம் அது பஞ்சமி நிலத்தில் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு புகாரை சொன்னீங்க. உங்களுக்கு எதிராக அவதூறு வழக்க RS Bharathi அவர்கள் தொடர்ந்தாரா இல்லையா? அந்த அவதூறு வழக்கு இன்ன வரை நடந்துகிட்டு இருக்கு. ஏங்க சொன்னது எப்போ? 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போவே இந்த விஷயத்துக்கு இந்த பாருங்க டாக்குமெண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி கோர்ட்ல சமர்ப்பணம் பண்ணியிருந்தா பஞ்சமி நிலத்துல இருக்கா இல்லையான்றது தெரிஞ்சிருக்குமா இல்லையா? இது வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் பயந்துகிட்டு கோர்ட்டுக்கு போகவே மாட்டுறாரு. ஒவ்வொரு முறையும் வாய்தா வாங்குறாரு. அப்போ பஞ்சமி நிலத்தில் அண்ணா அறிவாலயம் கட்டப்பட்டிருக்கிறது என்று எப்படி ஒரு பொய்யை பரப்பினாரோ அதே போலதான் இப்போவும் அதானியும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ரகசியமாக சந்திச்சிட்டாங்க, அதானி நிறுவனம் தமிழ்நாடு அரசுக்கு லஞ்சம் கொடுத்திருக்கு அப்படின்றதையும் பொய்யாக பரப்பிட்டு இருக்கிறாரு ராமதாஸ் அவர்கள். நன்றி.